நம்ம திருச்சிராப்பள்ளியில 408 கோடி செலவுல புத்தம் புதுசா பிரம்மாண்டமா ஒரு பேருந்து நிலையம் கட்டியிருக்காங்க.
இந்த பேருந்து நிலையத்தினுடைய சிறப்புகள் எத்தனை, அதை விட மக்கள் இழந்தது எவ்வளவு விஷயம் அப்படிங்கறத நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த பேருந்து நிலையம் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சிறப்புகளை சொல்லிடுவோம். என்ன கேட்டா எல்லாருக்குமே பிடிச்ச விஷயம் சிறப்புகளாக தான் இருக்கும். அதுக்காக என்ன பண்றோம், இன்னைக்கு உள்ள போய் ஒண்ணு ஒன்னையும் வகை வகையா எடுத்து காட்டுறதுக்காக நம்ம வந்திருக்கோம். இங்க சிறப்புன்னு பாத்தீங்கன்னா first AC, full and full ஏசியில பண்ணிருக்காங்க. இன்னும் நல்லாவே இருக்கு. வாசல்ல பாத்தீங்கன்னா பூங்கா அமைப்பும் கொடுத்துருக்காங்க. அதை விட சிறப்பா இருக்கு. என்ட்ரன்ஸே வரவேற்பு வேற லெவல்ல இருக்குன்னு சொல்லலாம். இது எல்லாத்தையும் தாண்டி உள்ள போனீங்கன்னா எக்ஸலேட்டர் போட்டிருக்காங்க. ஆட்டோமேட்டிக் நீங்க வந்து படியில தான் நடந்து போகணுங்கிற அவசியம் இல்லை. ஏர்போர்ட்டோட ஈக்குவல் குவாலிட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறது நல்லாவே இருக்கு, குளு குளுன்னு இருக்கு. அதோட முக்கியமா அங்க லிஃப்ட் வசதியும் இருக்கு. இது எல்லாத்தையும் விட மக்கள் உட்கார்றதுக்கான இட வசதி சூப்பரா பண்ணிருக்காங்க நம்ம மக்களுக்கு. ஆனா இப்பத நிலையோ எந்த பொருள் வாங்கணும்னாலும் இங்க இறங்கி இங்க ஆட்டோவோ அல்லது வேற ஒரு பேருந்தோ மாதிரி ஒரு இடத்துக்கு போக வேண்டிய சூழ்நிலை. அது போல அங்க கடத்தூர்ல இருந்து ஜாமான் வாங்கினவங்க அந்த ஜாமான் தூக்கிக்கிட்டு வர்றதுக்கு ஒரு ஆட்டோ பிடிச்சுதான் வரணும் அப்படிங்கிறப்ப அது வந்து அவங்களோட செலவு கணக்கு பாத்தீங்கன்னா பெரிய லெவல்லே செலவாகும் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இருந்த போதும் இருக்க வசதி சூப்பரா இருக்கு. அதை விட முக்கியமா மேல இருந்தே ஏர்போர்ட்ல பாக்குற மாதிரி பாத்தீங்கன்னா கீழே உள்ள பஸ் எல்லாம் நம்ம பார்க்கலாம். அந்த அளவுக்கு சூப்பரா வசதி பண்ணிருக்காங்க. இது எல்லாமே சிறப்பு தான், சிறப்புக்கு குறை இல்லாத நிலையில இருக்கு. இருந்த போதும் மக்களோட அவதிங்கிறது அதிகமாவே இருக்கு. மக்கள் நிறைய பேர் குறையா சொல்றது என்னன்னா, நாங்க இங்க இருந்து திரும்பி போறதுக்கு, அதாவது கடத்தூர் போகணும்னு சொன்னா எவ்வளவு தூரம் நாங்க ஆட்டோ பிடிச்சு போறது, ஆட்டோக்கான செலவு என்ன அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க ஃபீல் பண்றாங்க. இது சாத்தியமான விஷயம். அவங்க சொல்லும் போது நமக்கு வந்து கேட்கும்போது மனசு கஷ்டமா தான் இருக்கு. ஏன்னு கேட்டா இது அவங்களுக்கு ஆனா மிகப்பெரிய ஒரு இழப்பா தான் நமக்கு தெரியுது. பேருந்து நிலையம் எவ்வளவு பெருசா கட்டினதுல பிரச்சனை கிடையாது. அது வந்து டவுனை ஒட்டி இல்லை அப்படிங்கிறது மட்டும் தான், அதை சிட்டியை ஒட்டி இல்லை அப்படிங்கிறது மட்டும்தான் இதுல வருத்தத்துக்குரிய விஷயம். இதுல பாத்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து மக்கள் போக்குவரத்து அதிகமாவே இல்லை. அது வந்து குழந்தைகள் வந்து விளையாடுறதுக்காகவும் அதுக்காக மட்டும் தான் யூஸ் ஆயிட்டு இருக்கு. நிறைய குழந்தைகள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்ப பாத்தீங்கன்னா வரிசையா வர்றாங்க, போறாங்க, விளையாண்டுட்டு இருக்காங்க. அது வந்து பிள்ளைங்க என்ஜாய்மெண்டா போயிட்டு இருக்கு. அது ஃபியூச்சர்ல நல்ல யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம நம்புறோம். இருந்த பேரும் பாத்தீங்கன்னா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா பஸ் வந்து மேல வந்து கீழே இறங்குற மாதிரி இருக்கு. அதுவும் பாக்குறதுக்கு சிறப்புக்குரிய ஒரு விஷயமாவே இருக்கு. அது மாதிரி பாத்தீங்கன்னா இந்த நம்ம படி இல்லாம ஏறி இறங்குற மாதிரி வசதி கொடுத்துருக்கிறதுனால நிறைய பேர் நம்மளே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3-4 டைம் ஏறி இறங்கிட்டோம். இதை போலவே எல்லாரும் ஏறி இறங்கி விளையாண்டுட்டு இருக்காங்க. நல்லாவே இருக்கு பாக்குறதுக்கு. இருந்த போதும் உங்களுக்கான அபிப்பிராயங்களை கண்டிப்பா கட்டாயமா சொல்லுங்க. இதே போல வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுக்கு ஒரு லைக்கை போட்டுவிட்டு போயிட்டே இருக்கு. தொடர்ச்சியான இதை போல அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, இன்ஸ்டா வந்தா ஃபாலோ பண்ணிக்கங்க. மிஸ் பண்ணாம நம்ம வீடியோ தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க. இன்னும் பல பல தகவல்களை தினம் தினம் கொடுக்க நம்ம ரெடியா இருக்கோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.